நீங்கள் கேட்குறது நியாயமான கேள்வி கேட்டீங்க. என்ன சார் சீமான் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு. அதை பற்றி ஒருத்தன் பேசியிருப்பானா? சீமான் அந்த பாலிடிக்ஸை பண்ணுறாரு. எதிர்காலமே என்விரான்மெண்டல் பாலிடிக்ஸ் தான் சார். என்விரான்மெண்டல் பாலிடிக்ஸ் தான் எதிர்காலமே. எப்படிங்க அது இல்லாமல் நீங்கள் இருப்பீங்க? எதிராளியை ஜெயிச்சிருவியா முடியுமா? அப்பதான் ரெடி ஆகிட்டு இருப்பான், ஷூலாம் போட்டுக்கிட்டு சுடலே செத்து போயிடுவான். சீமான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. ட்ரை பண்ணுறாரு, போராடுறாரு, பண்ணட்டுன்ற நான் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். அதனால அதாவது சமூகத்துக்கு பாதிப்பா? இந்த 4 முனைய போட்டு 5 முனைய பட்டியா மாறலாம், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க செயல்பாடுகள் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா சார்னு கேட்டீங்கன்னா, ஒர்க் அவுட் ஆகுறதுனால தான் தொடர்ச்சியாக அவர் பண்றாரு. பேசுறீங்கல்ல, எல்லாரும் பேசுறோம்ல. அப்துல் கலாமனுடைய ஆலோசகராக இருந்த ஐயா, உதவியாளராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா பொன்ராஜ் அவர்கள் சொல்றாங்க, முனைவர் பொன்ராஜ் சொல்றாங்க, எங்க இந்த ஆடு மாடு மேட்டர் ரொம்ப முக்கியங்க, தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கிறாங்கங்க, நாங்களே இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணிருக்கோம், தொடர்பு ஒர்க் பண்ணிருக்கோம். வெளிப்படையாக பேசினாரா இல்லையா ஒரு டிபேட்ல, ஒரு பேட்டியில?
நிச்சயமா
அப்போ ஆடு மாடு வளர்த்தலோ, கல் விவகாரமோ, மற்ற சூழலியல் சார்ந்த அரசியலோ இந்த மண்ணுக்கு தேவையில்லாததுதான். முதல்ல தேவையானது தானே.
தேவையானது.
அப்போ தேவையானது மக்களுக்கு தெரியும்ல. ஆனால் அது ஒரு முயற்சியை நம்ம உதாசீனப்படுத்துறதோ மலினப்படுத்துறதோ மட்டுப்படுத்துறதோ நாம செய்யக்கூடாது சார். உங்களால் முடியுமா போய் இந்த மாதிரிலாம் மாநாடு போடுவீங்களா? உங்கள்கிட்ட அமைப்பு இருக்கா, கட்சி இருக்கா, இயக்கம் இருக்கா, பேசுறவங்ககிட்ட கேட்கறவங்ககிட்ட? இல்லை இல்லை, ஒரு ஆள் பண்றாருல, உன்னால ஆதரிக்க முடியல, திட்டமாவது போ. கார்பரேட் அரசியல்ல ஒருத்தர் தோல் இருக்கிறாருன்னா அதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவி, கூட நின்று நிக்கலனாலும் பரவாயில்ல. கரூர் விவகாரம் பேசுகிற பொருளா இருக்குமா? அதிமுக பேசுவாங்களா? இதெல்லாம் single day content. Evergreen content தான் சீமான் பேசுறது. அதான் கிரீன் கண்டென்ட். எப்படி எவர் கிரீன் கண்டென்ட் தான் கிரீன் பாலிடிக்ஸ். அதை சீமான் பேசுறாரு, பேசட்டும், சல்யூட், வாழ்த்துக்கள். அதை பாராட்ட மனம் இல்லையா, ஓரமா ஒதுங்கி போ. அதுதான் சூழலியலுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் நினைக்கிறது வந்து முட்டாள்தனமானது இல்லையா? அப்போ சூழலியல் சார்ந்த அரசியலை கையெடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியையும் ஒரு அரசியல் கட்சியையும் பார்க்க தான் செய்யும். மக்கள் கவனிக்க தான் செய்வாங்க. அது கவனிக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறது.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு Arulmozhivarman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர் சம்பவம் 30 நாட்களுக்கு பிறகு வந்து விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சிருக்காரு. அது வந்து சரியா தவறா அப்படின்ற ஒரு டிபேட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. திமுக மேலே அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இப்போ நேற்று வந்து முத்துராமலிங்க தேவர் நினைவு முன்னத்தி அங்கே வந்து ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் வந்து இணைந்து பேசுகிறாங்க. எடப்பாடிக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறத வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. இப்படி ஒரு சூழல் இருக்கு. மறுபுறம் வந்து சீமானவர் வந்து மக்கள் சார்ந்த அரசியலையும் அவர் ஒரு தனித்துவமான அரசியலை வந்து கொண்டு போறாரு. இந்த எதிர்கட்சிகளோட இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் இது எது போதும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்கள் எப்பவுமே வந்து தெளிவாக சிந்திப்பாங்க சார். நான் சொல்கிறது என்னன்னா, கான்டெம்பரரி பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்குது.
கான்டெம்பரரி பாலிடிக்ஸ்னா என்ன? ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக திமுக என்ன பண்ணுறாங்க, திமுக தன் கூட்டணி கட்சியில் எப்படி நம்பி இருக்கிறாங்க, அதிமுக என்ன பண்ண போகிறாங்க, அதிமுக என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கிறது மக்களுக்கு தெரியும். இப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ண போறாருங்கிறதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, லீடர்ஷிப் குவாலிட்டி என்ன, அதெல்லாம் மக்கள் பார்க்குறான். அப்போ அட் the same time சீமானையும் தானே பார்ப்பாங்க. இது 4 முனை போட்டி தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. மேபி 5 முனை போட்டியாக மாறலாம்,
அஞ்சுமுனை யாரா மீன்
5 முனை போட்டியாக கூட மாறலாம் சார். டிடிவி அவர்கள் அப்புறம் மற்ற நபர்கள்லாம் கூட தனியாக கூட நிற்கலாம். அவங்க வந்து எலெக்ஷனை புறக்கணிக்கலாம் மாட்டாங்க. நான் சொல்கிறேன் கேட்டுக்காங்க. அவங்களாம் வந்து பழந்துன்னு கொட்டு போட்டவங்க, எலெக்ஷனை வந்து புறக்கணிக்க மாட்டாங்க. அப்போது அவங்க சும்மாலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த 4 மணி போட்டு 5 மணி போட்டியாக மாறலாம், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க செயல்பாடுகள் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா சார்னு கேட்டால் ஒர்க் அவுட் ஆகுறதுனால தான் தொடர்ச்சியாக அவர் பண்ணுறாரு. பேசுறீங்கல்ல, எல்லாரும் பேசுகிறோம்ல. அப்துல் கலாமனுடைய ஆலோசகராக இருந்த ஐயா, உதவியாளராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா பொன்ராஜ் அவர்கள் சொல்கிறாங்க, முனைவர் பொன்ராஜ் சொல்கிறாங்க, எங்க இந்த ஆடு மாடு மேட்டர் ரொம்ப முக்கியங்க, தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கிறாங்கங்க, நாங்களே இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், தொடர்பு ஒர்க் பண்ணியிருக்கோம். வெளிப்படையாக பேசினாரா இல்லையா ஒரு டிபேட்டில், ஒரு பேட்டியில்?
நிச்சயமா
அப்போ ஆடு மாடு வளர்த்தலோ, கல் விவகாரமோ, மற்ற சூழலியல் சார்ந்த அரசியலோ இந்த மண்ணுக்கு தேவையில்லாததா? முதல்ல தேவையானது தானே.
தேவையானது,
அப்போ தேவையானது மக்களுக்கு தெரியும்ல. படித்த ரிப்போர்ட்டராகிற உங்களுக்கு தெரியும் போது சாதாரண பாமரனுக்கும் தெரியும் சார். அது
அஃபெக்ட் ஆனவங்களுக்கும் தெரியுன்றது,
கண்டிப்பாக தெரியும். பரந்தூர் விமான நிலையம் என்னது?
மக்களுக்கு எதிரான
சூழலியல் அரசியல் தான். செய்யாறு சிப்காட்டில், செய்யாறுல சிப்காட் வைக்காதையா, சூழலியல் அரசியல் தான். விவசாயியை கைது பண்ணாதையா, சூழலியல் அரசியல் தான். அது என்ன சூழலியலுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் நினைக்கிறது வந்து முட்டாள்தனமானது இல்லையா? அப்போ சூழலியல் சார்ந்த அரசியலை கையெடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியையும் ஒரு அரசியல் கட்சியையும் பார்க்க தான் செய்யும். மக்கள் கவனிக்க தான் செய்வாங்க. அது கவனிக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறது ஓட்டில் தெரியும். நான் திரும்பியும் சொல்கிறேன், எல்லாரும் பார்த்துட்டாங்க ஓட்டு போட்டு சிஎம் ஆக்கிறான்னு நான் சொல்லலை. பார்க்குறான், ஓட்டு போடணும்னு தெரியாது. ஆனால் அது ஒரு முயற்சியை நம்ம உதாசீனப்படுத்துறதோ மலினப்படுத்துறதோ மட்டுப்படுத்துறதோ நாம செய்யக்கூடாது சார். உங்களால் முடியுமா போய் இந்த மாதிரிலாம் மாநாடு போடுவீங்களா? உங்கள்கிட்ட அமைப்பு இருக்கா, கட்சி இருக்கா, இயக்கம் இருக்கா, பேசுகிறவங்ககிட்ட கேட்குறவங்ககிட்ட? இல்லை இல்லை, ஒரு ஆள் பண்ணுறாருல, உன்னால் திட்டம் தான் ஆதரிக்க முடியல, திட்டமாவது போ. மலைக்கு மண்ணுக்கு தண்ணிக்கு நிலத்துக்கு ஒரு ஆள் பேசுறாருல, பேசிட்டு போட்டோம், ஏன் நல்லது தானே, அது தப்பு இல்லையே. கார்பரேட் அரசியல்ல ஒருத்தர் தோல் இருக்கிறாருன்னா அதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவி, கூட நின்று நிற்கலாலும் பரவாயில்ல. அப்ப அது ஓட்டுக்கு ஆகுமா, இது இந்த பிரச்சனை இருக்குது, அது செய்ய ஆகுமா, இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறதுங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு முனைமழுங்கக்கூடிய ஒரு வாதமாக அதை நான் பார்க்குறேன். எதிராளிய ஜெயிச்சிருவியா, முடியுமா, அப்பதான் ரெடி ஆகிட்டு இருப்பான், ஷூலாம் போட்டுக்கிட்டு சுடலே செத்து போயிடுவான் அவன். சீமான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. ட்ரை பண்றாரு, போராடுறாரு, பண்ணட்டுன்ற நான் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். அதனால ஏதாவது சமூகத்துக்கு பாதிப்பா, ஏதாவது பிழையா?
இல்லை.
எதுவும் இல்லைல்ல.
அப்புறம் ஆதரிக்கணுன்ற நான்.
அந்த மூன்று விஷயங்களை நான் சொல்லியிருந்தேன்ல சார், கரூர் விவகாரம், அந்த மக்களை வந்து மக்கள்
அதெல்லாம் போயிருச்சு சார். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? எப்போ பார்த்தாலும் கரூர் கரூர்னு பேசிட்டே இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
இன்னைக்கு வரையுமே
விஜயே ஊற்றி மூடிட்டு அடுத்தது வந்துட்டார், நீங்கன்னா கரூர் கரூர் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இன்னும் ஆனால் டிபேட்லேயே இருக்குல்ல சார்.
என்ன டிபேட்ல யார் டிபேட் பண்றா?
சரியா தவறா எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டேன்
பண்ண மாட்டான் சார். KN Nehru மேல ஈடி போதை கொடுத்துருக்கதா பண்ணானா?
இல்லை.
பேச மாட்டான். செங்கோட்டையன், அமமுக இவர்கள் மூன்றும் சேர்ந்து பண்றார்களே, அதிமுக என்ன போதும் பேச 2 10 பேர் பேசியிருப்பாங்க. பேசுறான் பேசுறானா? பேசியிருப்பான். உப்பு சப்பு இல்லாத விஷயத்தை பேசுவேன். துட்டை வாங்கிட்டு வேலையை போட்டு கொடுத்துருக்காங்கன்னு இடி வந்து ஒரு மேலே ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குன்னு கேட்குறான். அது சரியா தப்பா உண்மையா பொய்யான்னு தெரியாது. இடி தன்னோட குறி வைக்கிறதா டிபேட் நடத்த வேண்டியது தானே. திமுக வாய்ப்பு கொடு, அதிமுக வாய்ப்பு கொடு. எந்நேரம் அறப்போர் இயக்கம் போட்ட இயக்கம் இருக்கிறதுனால தான் இந்த ராம்சார் மேட்டர் பார்த்தீங்களா இல்லையா, நிறுத்தி வச்சுட்டாங்க ஹைகோர்ட் இன்னைக்கு கேள்விப்பட்டேன்.
நிச்சயமா.
இல்லைன்னா ஆட்டே போட்டிருப்பாங்க இவங்கெல்லாம். இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வளக்கொள்ளை, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மிக மோசடித்தனமான செயல்பாடுகள், விவகாரங்களை பற்றி பேசாமல் அதை மூடி மறைச்சிட்டு உப்பு சப்புள்ளாத விஷயத்துக்கு விவாதம் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்குற நியாயமான கேள்வி கேட்டீங்க, என்ன சார் சீமான் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு. அதை பற்றி ஒருத்தன் பேசியிருப்பானா? சீமான் அந்த பாலிடிக்ஸை பண்ணுறாரு. எதிர்காலமே என்விரான்மெண்டல் பாலிடிக்ஸ் தான் சார். என்விரான்மெண்டல் பாலிடிக்ஸ் தான் எதிர்காலமே. எப்படிங்க அது இல்லாமல் நீங்கள் இருப்பீங்க? ஃபியூச்சர் என்ன ஆக போகுது?
ஏன்னா உலக நாடு
கூகுள் ஏ ஹெப்பிங்கெல்லாம் நமக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம் ஆந்திராவுக்கு போச்சுன்னு. ஆனால் கூகுள் ஏ வராது நல்லது அவர் ஒருத்தர் தெரியுமா? புவி வெப்பமயமாதல் அதிகமாகும் தெரியுமா? சர்வர்லாம் இங்கே வச்சு ஏன் எவனும் இப்போ AWS மாதிரியோ மைக்ரோசாஃப்ட் மாதிரியோ ஏன் இங்கே எவனும் உருவாக்க முடியல? புவி வெப்பம் அதிகமாகிட்டே இருக்குது. குளோபல் வார்மிங் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது நம்மளுடைய நாட்டில். இன்னும் அதெல்லாம் ஆச்சுன்னா தமிழ்நாடு இன்னும் எங்கேயோ போடும். ஏற்கனவே பல வேட்டைக்காரர்களின் கொள்ளைக்காடாக இந்த நாட்டை மாற்றிட்டான். கொள்ளைக்காரர்கள் வேட்டைக்காடாக மாற்றிட்டான் நம்மளுடைய நாட்டை, தமிழ்நாட்டை. இன்னும் பட்டா போட்டு தான் கொடுக்கல. அப்படி இருக்கிற சூழலில் சூழல்களை பற்றி பேசுகிறாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு வரவேற்று பாராட்டுங்க. நீ ஓட்டு போடு போடாமல் போ, அது விமர்சனம் பண்ணாத, அசிங்கப்படுத்தாத. ஒருத்தரை அசிங்கப்படுத்தாத. ஒரு 2 ஆடு 3 மாடு கொஞ்சம் காணி நல்லா இருந்து ஒரு சின்ன வீடு இருந்துச்சுன்னா அவன்லாம் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். நீ எதுக்கு 1000 ரூபா போயான்ருவான், எதுக்கு 1000 ரூபாய் போயான்ருவான்.
நிச்சயம்
அப்படியா தற்சார்போடு இருந்த தமிழர்களை விவசாயத்தை விட்டு வெளியேற்ற அவனை அழித்து அவனை நாசமாக்கி அவனை கார்பரேட் கைக்கூலியாக மாற்றுறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் நமக்கு தெரியல. அதனால கரூர் விவகாரம் பேசக்கூடிய பொருளாக இருக்குமா? அதிமுக பேசுவாங்களா? இதெல்லாம் single day content, evergreen content தான் சீமான் பேசுறது. அதான் கிரீன் கண்டென்ட். எப்படி எவர் கிரீன் கண்டென்ட் தான் கிரீன் பாலிடிக்ஸ். அதான் சீமான் பேசுறாரு, பேசட்டும், சல்யூட், வாழ்த்துக்கள். அதை பாராட்ட மனம் இல்லையா, ஓரமாக ஒதுங்கி போ.
அசிங்கப்படுத்தாத அதை. இன்னைக்கு ஓபிஎஸ் இருப்பார், நாளைக்கு அங்கே போவார். டிடிவி இருப்பார், நாளைக்கு அங்கே போவார். எடப்பாடியை வைப்பாங்க, வைக்க மாட்டாங்க. திமுக இருக்கும், அங்கே போவோம். விஜய் வருவார், நாளைக்கு திரும்பி நடிக்க போவார். ஆனால் green politics is green politics. அதை வரவேற்க முடியலையா? அமைதியாக பொத்திக்கிட்டு இரு, அதை அசிங்கப்படுத்தாத.
சார், குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த KN Nehru அவரோட லஞ்சம் வாங்கினார் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்து லைனாக வைக்கப்படுது. இது வந்து டிபேட்ஸாக மாறல. இதற்கு முன்னாடி வந்து திமுக அமைச்சர்கள் மேலே வந்து தொடர்ச்சியாக இடி ரைடுகள்லாம் வந்தது. அதற்கான தீர்வுகளும் இன்னும் வந்த போது இல்லை. இப்போ தேர்தல் சமயத்தில் திமுக தங்க கட்டுப்பாட்டில் வைக்க தான் பாஜக வந்து இதை பயன்படுத்துது அப்படின்ற மாதிரி ஒரு கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் இடி ரைடுக்கான முடிவும் வந்து ஒரு பக்கம் இது வரைக்கும் வெளிவராமையே இருக்குது. இதை எப்படி சார் எடுத்துக்கிறதுன்னு நினைக்கிறேன்?
அமலாக்கத்துறை உண்மையிலேயே நேர்மையாக விசாரிக்கணும்னு நினச்சதுன்னா விசாரிக்கணும். அமலாக்கத்துறை முதல்ல ஒரு யோக்கியமான அமைப்பான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அமலாக்கத்துறை ஒரு சரியான ஒரு புலனாய்வு அமைப்பான்னு கேட்டால் இல்லை. அந்த அமைப்பு தேவைன்னா தேவை இருக்குது. ஆனால் நீ சரியானவனா இல்லை. நீ துட்டை வாங்கிட்டு எவனெல்லாம் திருடுறானோ திருட்டு பயல்கள்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உங்கள் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டே இருக்குது. அதனால தான் அது ஒன்றிய அரசினுடைய கைப்பாவை. சிபிஐ, இடி, சொல்லுங்க,
இண்டிவிஜுவல் பாடின்னு சொன்னாலும் அது பாஜக கட்டுப்பாட்டில்
தன்னாட்சி அமைப்பாக இருந்தாலும் அது பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்குது. எப்படி தமிழ்நாட்டில் டிவிஎஸ்சி ஒரு தன்னாட்சி அமைப்பு, அது ஆளுங்கட்சி திமுக கட்டுப்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு, கரெக்டா?
நிச்சயமா
அதே மாதிரி அவன் பிஜேபி வந்து இடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதானே. நீ யோக்கியானா தான் ஏன் மாட்டுற? பிடிஆர் பழனிசாமி வீட்டுக்கு போச்சா இடி?
இல்லை
போச்சாயா? சண்முகத்துறை வீட்டுக்கு போச்சாயா?
இல்லை
மற்ற திமுக இருக்கிற பல அமைச்சர்கள் இருக்கா, மற்ற எத்தனை பேர் வீட்டுக்கு போச்சு? ஏன் உங்கள் வீட்டுக்கு வருது? ஏன் உங்களுடைய துறைக்கு வருது? பார்க்குறான், நடக்குது எங்கே நடக்குதுன்னு பார்க்குறான், உங்களை கொண்டாந்து வைக்கிறான். அதில் சரி தப்பு ஈடு யோக்கியெல்லாம் ஓரம் வை. நீ பண்ணிருப்பியா? பண்ணிருக்க. இப்போ மக்கள் மனத்தில் என்ன தெரியுமா, பண்ணியிருப்பாயா, அந்த எண்ணம் வந்துருச்சு. எப்படி பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, பண்ணக்கூடிய ஆள் தான் பையன்.
பண்ணக்கூடிய ஆள் தான்.
அந்த எண்ணம் வந்ததே முதல்ல உங்கள் செயல்பாட்டின் காரணமாக தானே. ஏன்னா அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்க தொடர்ச்சியாக. இதில் வேற அந்த 2638 வேலை வாய்ப்பையும் ஐயா ஸ்டாலின் தான் கையில் கொடுக்குறாரு எடுத்து. எத்தனை பேர், 150 பேர் லஞ்சம் கொடுத்தா பணத்தை வேலையை வாங்கியிருக்கான். இந்த முறை என்னன்னா போன முறையோட கொஞ்சம் பெஸ்ட்டு. போன முறைனா பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டாங்க, வேலையை கொடுக்கல. அந்த வெறுப்பில் தான் அவன் சுப்ரீம் கோர்ட்டே போனான். இந்த முறை எப்படி தெரியுமா, ஒழுங்காக கொடுத்துட்டு வேலை கொடுத்துட்றேன், ஐயா கொடுத்துட்டு வேலையை கொடுத்துட்டு முடிஞ்சு போச்சு. இப்போ 150 பேர் எவன்னு தெரில, நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையில் எவெல்லாம் லீவ் போட்டு ஊருக்கு ஊருக்கு போயிட்டானா செக் பண்ணணும். வயிற்றுல அப்படியே புளியை வரைச்சு உட்காந்து விட்டுருப்பான். ஐயோ நம்ம தானே கொடுத்தோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன பண்ணுன்னு தெரியலையேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதை கவனிச்சாலே கண்டுபிடிச்சிடலாம். பட் கே நேரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. பட் திமுக
கே நேரு கைவிட்டுதா அப்படின்ற மாதிரி ஒரு
கை பிடிக்குதானே தெரியலையே, விட்டுறதா ரெண்டா கை பிடிச்சி வச்சிருக்காங்களா என்ன? செந்தில் பாலாஜிக்கு வந்தவங்க தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ போட்டீங்க, எங்கே போனீங்க கே என்ன இருக்கு?
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு திருச்சியில் ஒரு மைய முக்கிய புள்ளி, திருச்சியை தன் கட்பாகவே வச்சிருக்காரு. அவருக்கு எதிராக அரசியல் பண்ணி ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, இடியை வந்து பிஜேபியோட டூல் கிட்னு சொல்லியே ஓட்டிடலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க அப்படி யோசிக்கிறாங்க.
அது அது இல்லை சார், அது 2024 ஓகே சார், 20.
இன்னொன்று சார், எலெக்ஷன் கிட்ட வருது. இந்த நேரத்தில் நீங்கள் அப்படி மூவ் எடுக்கிறத விட அவங்கள அமலப்படுத்த நீங்கள் கவனம் செலுத்த முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ஆனால் இது புரியுது சார். பட் இது திமுக விசஸ் அதிமுகக்கான போட்டி தானே, இதில் பாஜக உள்ள வர வேண்டிய தேவை.
திமுக பிஜேபி தானே திமுக சொல்லிக்கிட்டு இருக்கு. திமுக அதிமுக கன்சிடர் பண்ணுது.
ஆனால் இது இந்த 2026 சட்டமன்றத்தில் எடுபடுமான்ற கேள்வி இருக்குல்ல.
திமுகவோட நோக்கம் என்னன்னா திமுக வர்சஸ் பிஜேபின்னு பேசுறது தான். ஏதோ அதான் அவங்களுக்கு ரொம்ப சுலபமானது.
ரைட்.
அதிமுகன்னு பேசினா ஈஸியாக அதிமுக ஸ்கோர் பண்ணிடும். அதான் அதிமுக தொடர்ச்சியாக தடுத்துக்கிட்டு வராங்க. இல்லை அதிசயமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணன் திரும்பவும் தடுக்கிற தப்புன்னு சொல்றாரு. அதை திமுக அதிமுக தான் நீங்கள் பேசணும். அது நாளைக்கு திமுக தாவேக்கான்னு மாறலாம் அப்படிலாம் பேசுறாரு. அப்போ கூட அவர் யாரை கொண்டு வரல வைக்கலங்க, பிஜேபி கொண்டு வந்து வைக்கல.
பாஜக. ரைட்
பிஜேபி தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ் உணர்வுக்கு ஒவ்வாமை உடைய ஒரு கட்சி.
ரைட்.
அந்த கட்சியை நீங்கள் முகிழ்த்து வளர முடியாது, செழிப்பாக வளர முடியாது. அதுக்கு யாராவது ஒரு ஆள் தேவை. அப்படி இருக்கிற கட்சியை எதிரி சித்தரிக்கிறேன்னு டாக்டர் திருமாவளவன் கேட்கறது நியாயமான கேள்வி. அது திமுக தான் பதில் சொல்லணும். பதில் சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு திமுக பிஜேபி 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 பேசிக்கிட்டே இருப்பான். நீ பிஜேபி பிஜேபி சொல்லிட்டு நேர்மையாக இருந்தால் ஒழுக்கமாக இருந்தால் பரவாயில்ல. நீ துட்டை வாங்கிட்டு லஞ்சம் பண்ணி ஊழல் பண்ணி நிர்வாக சீர்கேடை பண்ணனா பிஜேபிக்காரன் இடி வழியாக உள்ள தான் வருவான். வேற என்ன பண்ணுவான்?
ஆனால் அந்த அந்த ஒரே ஒரு கேள்வி தான், 2026 அது எடுப்பதுமான்ற, 21 24 அது எடுப்பது திமுக வர்சஸ் பிஜேபின்ற விஷயம், 26 அது எடுப்பதுமான்றது கேள்வி தானே.
26ல் எடுபடும்னு திமுக நம்புதுன்னு நான் சொல்கிறேன்.
நம்புறாங்க, பட் மக்கள் பார்வையில் அது செல்லாது.
என்னைய பொறுத்தவரைக்கும் கேட்டால் எடுபடாது.
ரைட்
என்னை எதை எடுபடாது. ஏன்னா மக்கள் வந்து பிஜேபி ஒரு பிரச்சனையாக பார்க்கல. அதாவது இன்னைக்கு தேதியில் அவனுக்கு ஆன்டி பிஜேபி மேட்ரா ஆன்டி இன்கம்பன்சி மேட்ரான்னு கேட்டிங்கன்னா, ஆன்டி இன்கம்பன்சி ஆன்டி பிஜேபியை டைல்யூட் பண்ணுது.
ரைட்.
எனக்கு மின்சார பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, வேலை பிரச்சனை, கல்வி பிரச்சனை, தொழிலு பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனை, நான் வாழ்றதே ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. நீ இந்த பிரச்சனைக்கு மத்தியில் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் போயா அப்படின்றவாங்க. நான் உங்கள்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மின்சார கட்டணம் கட்ட காசு இல்லை, எனக்கு வேலைக்கு போனால் சம்பளம் இல்லை, எனக்கு நல்ல வாழ்க்கை முறை இல்லை, மோசமான அமைப்பு சிஸ்டம்ல இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது, சார் அந்த ஃபாசிச பாஜகயோ ஓரம் போயா அப்படின்னு காண்டாயிருவீங்க நீங்கள். அந்த மாதிரி தான் இப்போ இந்த காண்டா ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஃபாசிச பாஜகவோட டீல் பண்ணணும் தமிழர்களுக்கு தெரியும். நீ முதல்ல எங்கே ஒழுங்காக டீல் பண்ணியா?
பணம், மது, திரை, இந்த மூன்று போதையை ஊட்டி தமிழர்களை முட்டாளாக்கிட்ட நம்புற மக்கள் விழிப்படைஞ்சிட்டான். இந்த மூன்று போதையும் தவிடுபொடியாக்கி தமிழர்கள் சரியான தலைமையை தேர்வு செய்ய போற நாள் வெகு தூரத்தில் இல்லை.
ஆனால் சார், இப்போது திமுக வந்து கூட்டணியாக நாங்கள் வலுவாக இருக்கோம் அப்படின்ற ஒரு போர்வை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் நாளுக்கு நாள் வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம் ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு சொன்னாலும் அந்த வீக்கான பார்வை வந்து திரும்பிட்டே இருக்குது. இப்போ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்த டிடிவி ஓபிஎஸ் செங்கோட்டையன் அவர்களோட ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும். ஸோ எதிர்கட்சிகள் இன்னும் வலுவடையணும், அதுக்காக ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இன்னமும் அதை அதிமுக பண்ணாமே இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற எடப்பாடி கே பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா 3 பேர் துரோகின்றாரு, 3 பேர் துரோகின்றார்.
எந்த விஷயத்தில் சொல்கிறீங்க சார்?
இப்போ ஓபிஎஸ் என்ன சொன்னார் கடைசியாக சொல்லுங்க?
சரி, ஞாபகம் இல்லையா?
ஓபிஎஸ் கடைசியாக ஒரு பேட்டியில திமுக தான் மீண்டும் ஜெயிக்கும், நீங்க எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா அதிமுகவின் வழி வந்தவராக இருப்பீங்க, வந்திருக்காதுல உங்க வாயிலிருந்து.
அந்த வார்த்தை வந்திருக்காது.
அது எடப்பாடி சொல்லும்போது உங்க ரோல் எடுபடும். ஓ, இப்போ ஓபிஎஸ் பாரியா எடப்பாடி சொல்லுவோம் சரிதாயான்றான். அமமுக விட்டுருக்க தனி கட்சி அவர் வச்சிருக்கிறாரு. செங்கோட்டையன் என்ன வந்துச்சு, ஏன் அங்கே போனாரு? உங்களை கண்டுக்காத போது நீங்கள் வந்து பொறுமையை காக்கணுமே தவிர ஓடக்கூடாது. இப்போ ஓடுறீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ உங்க கூட ஏன் யாருமே வரல? செங்கோட்டையன் கூட ஏன் யாருமே வரல?
கட்சி வந்து எடப்பாடி அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குல்ல சார்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ ஓட்டு எடப்பாடி கட்டுப்பாடு தான் இருக்கும், அங்கெல்லாம் போகாது. நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம்.
நம்ம வெளியே வந்துட்டா கட்சி வீக்காயிடும்.
அப்போல்லாம் பெருசாலாம் அவர் வீக்கன் பண்ணலை சார். அவங்க வீக்கன் பண்ணுற அளவுக்கான ஸ்ட்ரென்த்தே அவங்கள்ட்ட இல்லைன்ற நான். 10 மாவட்ட செயலாளர் வந்தார், ஒன்று செயலாளர் வந்தார், இதெல்லாம் கட்சி கலந்து போச்சுன்னா பரவாயில்ல. அப்படி எதுவும் நடக்கவே இல்லை. எடப்பாடி பீரியட் நடக்கவே இல்லையே. அப்படி நடந்தால் நீங்கள் சொல்கிறது சொல்லலாம், அப்படி எதுவும் நடக்கவே இல்லையே.
நிச்சயமா சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். விஜய் அவர்களையும் அந்த கரூர் இஷ்யூ அது ஏன் கேட்க வரேன்னா, கட்சியை வந்து மீண்டும் வந்து கட்டமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு வராங்க. அது சாத்தியமாகுமா? திரும்பி அவங்க வந்து தனித்து நிற்க வாய்ப்பு இருக்கா? இல்லை கூட்டணி தான் போவாங்களா? அப்படி கூட்டணி போனால் என்ன
விஜய்க்கு 2 வாய்ப்பு இருக்குது சார். ஒன்று தனித்து களமாடுவது. தனித்து களமாடலாம், தப்பு ஒன்றும் இல்லை. என்ன ஒன்றும் கேண்டிடேட்லாம் போட முடியாது, விஜய் ஜெயிக்க முடியாது, போட முடியாது, அவங்களால கஷ்டம்.
234 கேண்டிடேட் போக முடியாது. அப்போ எப்படி தனித்து காலமாக முடியுன்றீங்க?
தனிச்சு தானே நிற்கிறாங்க. கூட்டணி யாரும் வைக்கல யார் கூடயும். 210 வந்து தான் தனிச்சு நிற்கிறதெல்லாம் கிடையாது, ஓகேவா? கூட்டணி யாரும் போனாலும் தனிச்சு நிற்கிறது தான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கஷ்டப்படுவாங்க, ஒரு ஓட் பர்சன்டேஜ் வாங்குவாங்க, அதை வச்சு அடுத்த விஷயத்தை நகர்ந்து போவாங்க. கூட்டணிக்கு வந்தாங்கன்னா இந்த அலையன்ஸுக்கு ஒரு லீடு இருக்கும், ஒரு எட்ஜ் இருக்கும். ரொம்ப டஃப்பாக போகும், திமுக ரொம்ப கஷ்டம். அதை விஜய் பண்ணாருன்னா அலையன்ஸ் ஜெயிக்கும், தாவேக்கு என்ன ஆகும்னு தெரியாது.
29, 31.
ஆமாம், 2029லையும் 2031லையும் தாவேக்கு என்ன நிலைப்பாடு எடுக்குன்றது தெரியாது. ஏன்னா உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் யாருக்குமே தெரியாது. கூட்டணி யாருக்கும் ஜெயிச்சிட்டீங்க, தென்னா நீங்கள் எதுவும் ஓட் பர்சன்டேஜ் காமிக்கவே இல்லைன்னும் போது அது ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் ஃபார் டிவிகேவாக இருக்கும். பட் அந்த நேரத்தில் அதிகாரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சமாளிக்கலாம், அதிகாரம் இருந்தால் சமாளிக்கலாம். பட் இவங்க அதிமுக சேர்ந்தாலுமே கூட அவங்க ரொம்ப கம்மியான சீட் கொடுப்பாங்க, ஒரு 20-30 கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதில் நிற்பாரா, டெபுட்டி சிஎம் ஏற்றுப்பாராங்கிறதெல்லாம் தெரியல. பட் அப்படி போகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு நான் பார்க்குறேன்.
Okay sir.
Alliance போகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி தான் நான் கேள்விப்படுற வரைக்கும் இருக்குது. ஏன்னா சில பேர் சொல்கிறாங்கன்னா அலையன்ஸ்லாம் முடியுது.
இல்லை, அலைன்ஸ் போக வாய்ப்பு குறைவுனா தனித்து நிற்கிறதுக்கும் வாய்ப்பு குறைவு இல்லை சார்.
என்ன சொல்கிறேன்னா, இந்த கட்சியே வந்து ஒரு சீக்ரெட் பார்ட்டியாக இருக்குது.
அவங்களோட அரசியல் என்னன்றதுல
இப்போ 5ஆம் தேதி பொதுக்குழு கூட்டுவீங்கல்ல, தீர்மானம் நிறைவேற்றுவீங்களா, அப்போ தெரியும் பாருங்க. ஒரு கட்சியின் தலைவர் இன்னொரு கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவர் வந்து அங்கே இந்த இடத்துல வராரு. அதெல்லாம் விட தமிழீழம் பற்றியும் பிரபாகரன் அவர்களை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் அவர் பேசின பல உரைகளை கேட்டு வளர்ந்தவர் தானே திரு சீமானு. அப்படிப்பட்ட ஒரு நபர் நீங்கள் அரசியல் தான் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கட்டும் சார். ஒருத்தர் வராருன்னா வா அச்சுக்கலாம் வா அப்படின்னு பேச முடியும், ஆ வா போட்டுக்கலாம் வா அப்படின்னு கேட்க முடியும். என்னது இது? என்ன பண்பு முதல்ல, என்ன மனநிலை இது முதல்ல? வந்தால் கடந்து போக சொல்றீங்களா? அப்புறம் அவரை திருமுருகன் காந்தி அவர்கள் பல முறை விமர்சனம் பண்ணி பேசினார். வீடையே முற்றுகட்டெல்லாம் பண்ணாங்க. அனகாபுத்தூர்னு நினைக்கிறேன் ஒரு இஷ்யூ வரும்போது மக்கள் பிரச்சனை தோழர் இதை பாருங்க அப்படின்னு பேசுனாங்களா இல்லையா?
அனகாபுத்தூர் நிச்சயமா
அரசியல் பண்பு, அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது அமைப்பா நின்று வேலை பார்க்கும் போதும், இயக்கமா நின்று வேலை அணியமாகும் போதும், கட்சியா நின்று கட்டமைப்போடு இயங்கும் போது தான் உங்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியும். அப்படின்னா என்னன்னே தெரியும். இப்போ நாளைக்கு வேலுமுருகன் வர்றாரு, அடிச்சுக்கணுமா ரெண்டு பேரும்?
இல்லை,
தோழர்களை வேணா முரண்பாடான கருத்துல வச்சுக்கலாம். ஏன் ரத்தம்னு இன்னைக்கும் பேசுறாரா இல்லையா திரு சீமான் அவர்கள்?
நிச்சயமா.
திரு வேலுமுருகன் அவர்கள் ஏன் ரத்தம்னு பேசுறாரா இல்லையா சீமான? அவ்வளவுதாங்க விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, உண்மையிலேயே அரசியல் நாகரிகமும், அதாவது தனி மனித உறவுகள் இருக்குல்ல, அதுல சீமான் வந்து ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கினார் தமிழ்நாட்டு அரசியல்ல. பாத்தீங்கன்னா இதை மறைந்த நடிகர் விவேக் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பேசிக்கவே மாட்டாங்க, பார்த்துக்கவே மாட்டாங்க, வெளியில எதுவும் பேட்டி கூட கொடுத்துக்க மாட்டாங்க. இவர் பல இடங்கள்ல நயினார் என் மாமா நயினார், எங்கள் அக்கா தமிழிசை, எங்கள் அக்கா வானதி, எங்கள் அண்ணன் அப்பாவு, இப்படின்னு எங்கள் அக்கா தமிழச்சி, இப்படின்னு ஒரு உறவோட ஒருத்தவங்க அழைக்கிற போக்கு இருக்குல்ல, அவங்க இவர் யாரெல்லாம் அழைக்கிறாங்களோ அவங்களாம் தம்பி சீமான்னு பேசியிருக்காங்க. எப்படி தம்பி சீமான்னு பேசியிருக்காங்க, பல முறை பேசியிருக்காங்க. அந்த உறவோட இருக்கிறதையே வந்து பிழையானதா தவறானதா பார்க்கறதுங்கிறது உங்கள் மனநிலையில ஒரு மாற்றம் தேவைன்னு நான் நினைக்கிறேன். கேட்குறவங்களுடைய மனநிலையில ஒரு மாற்றம் தேவை. தனி மனித வன்மமும் அரசியலற்ற தன்மையும் தான் அவங்களை அப்படி சிந்திக்க வைக்கிறதுன்றது என்னுடைய கருத்து.
குறிப்பாக சார், ஏன்னா இப்போ இந்த தேர்தலில் கொஞ்சம் கவனிக்கும் போது தமிழ் தேசியவாதிகளே வந்து நாம் தமிழருக்கு எதிரான கருத்துக்களை வந்து பதிவிடுறதை வந்து பார்க்க முடியுது வெகுவா. அது எதனால நினைக்கிறீங்க?
எத்தனை ஓட்டு இருக்கு அதில்?
இத்தனை ஓட்டு இருக்குன்னு
எத்தனை ஓட்டு அந்த மாதிரி ஒரு 2, 3 லட்சம் பேர் பேசியிருக்காங்களா அந்த மாதிரி?
அவ்வளோலாம் பேசியிருக்கோம். பொதுத்தளத்தில் தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு தாங்களே நியாயப்படுத்திக்கிறோம்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அந்த தோழர்களுக்கு அவருடைய கருத்து இருக்கட்டும், அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதை அவங்க வெளிப்படுத்த அவங்களுக்கு எல்லா சகல விதமான உரிமைகளும் உண்டு, அதை விமர்சிக்க நமக்கு உரிமை உண்டு, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுதான் பெரும்பான்மை மக்களின் கருத்துன்னு நம்ம எப்படி முடிவுக்கு வர முடியும்னு நான் கேட்குறேன்.
ரைட்.
ஏன் காமன் மேன் ஒருத்தர் ரெண்டு பேரும் கை கொடுக்கறத பார்த்தான் அப்படின்னா நல்ல பண்புன்னு நினைப்பானா, என்னப்பா இப்படி பண்ணிக்கிறாங்கன்னு நினைப்பானா?
நல்ல பண்புன்னு
ஒரு புத்தி உள்ளவன், ஒரு அரசியல் உள்ளவன், தெளிவு உள்ளவன். இன்னொன்று, மதிமுக கூட்டணி வைக்க போதா நாம் தமிழர் கட்சி?
வாய்ப்பு இல்லை சார்.
ஏன் நாம் தமிழர் கட்சியோட மதிமுக வந்து கூட்டணி வைக்க போதா? கூட்டணி பேர் நடந்துகிட்டு இருக்காங்க. ஏங்க ஒரு தனி மனித மாண்புங்க அது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவே சில பேர் கூட நம்ம அண்ணன் என்னடா ஒரே மாண்பு குடோனா இருக்காரா அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க, பேசுவாங்க. பேசாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. 4 பேர் மனசுக்குள்ள பேசிப்பான், வெளியில் இருக்கிறவன் ஓட்டு போடுறவங்க கூட பேசுவான். இப்போ இதில் என்னன்னா, திராவிட கூட்டத்துக்கு ஆதரிக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, திராவிட இயக்கத்தோடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வைகோ போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, பண்பு இன்புன்னு காப்பிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அவங்களுக்கு அவர் மேலே கோபம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவரும் மருத்துவமனையில் இருக்கும்போது இவர் நேரில் போய் பார்த்து அவர் உச்சி முகர்ந்து அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறார். அவர் தன்னால் நம்ம கூட இருந்த தம்பி நீங்கள் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கிட்டு நீங்கள் பல பேர் கூப்பிட்ற இடத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னும் போது ஒரு பெருமை தானே சார்.
நிச்சயமா.
அரசியலில் எப்பயுமே சார் ஒன்று சொல்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்லுவாங்க தான் அந்த வரிகளை, நான் திரும்பவும் சொல்கிறேன். ஆனால் எதுக்காக சொல்கிறேன்னா தனி மனித உறவுக்காக சொல்கிறேன். நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. It's not only for the political alliance, it's also for the relationship. Raghava லாரன்ஸை கிழிச்சு தொங்க விட்டார், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஜல்லிக்கட்டு மேட்டரில்?
நிச்சயமா.
அதே ராகவா லாரன்ஸ் இன்னைக்கு அண்ணன் சீமான்னு பேசுறாரா இல்லையா?
இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த பாலா
ரஜினிகாந்த் அவர்களா அரசியலுக்கு வந்தா நான் சும்மா விட மாட்டேன்னு பேசுறாரா இல்லையா திரு சீமான்?
நிச்சயமா.
அதே ரஜினிகாந்த் அவர்கள் திரு சீமானை சந்திச்ச பிறகு என்ன சொன்னாங்க? பாஜகவின் பி டீமா மாறிட்டாரு, காவி உடைய போட்டுக்கிட்டாரு அப்படின்னாங்க. காவி உடைய போட்டுக்கிட்டாரா நான் சீமானு?
இல்லை.
தனி மனித நட்பு வேற சார், அவர் பார்க்குறாரு. அதெல்லாம் விட்டுருங்க சார். அண்ணாமலை சார் 2024 பிறகு சீமானு காலி, கட்சியும் காலின்னாரு. அதன் பிறகு நடைபெற்ற ஒரு SRM பல்கலைக்கழக மேடையில் தமிழ்நாட்டு அரசியலின் போர்ப்படை தளபதி அண்ணன் சீமான்னு பேசினாரா இல்லையா? அவர் பேசினாரா இல்லையா?
நிச்சயமா.
எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு மாற்றம் உருவாகத்தான் செய்யும். இன்னொன்று, தனி மனித நட்பை கொண்டு போய் அரசியல் தத்துவங்களோட முடிச்சு போட்டுக் கொள்வது அப்படிங்கிறது முட்டாள்தனமானது, அரைவேக்காட்டுத்தனமானது. முதல்ல முதல்ல நிப்பாட்டணும் அதை. நம்ம வந்து 24 மணி நேரமும் மொரடா ஏ மொரடா அப்படின்னு இருக்க முடியாது. அது தேவையற்றது. முதல்ல அரசியல் ரீதியாக சமரசமாகிறாரா போட்டு அடி, விமர்சனம் பண்ணு, திட்டு, கரிச்சு கொட்டு, பார்த்துக்கலாம். அரசியலே இல்லை அப்பனா உனக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம்.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக வழங்க மச்சான். நேரத்துக்கு ஓகே சார்.
நன்றி,
பல்வேறு கேள்விக்கு தெளிவாக வழங்க மச்சான். நேரத்துக்கு.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.